MGRஇன் அன்பேவாவிலிருந்து ஒரு தகவல் துளை. AVM நிறுவனம் முதன் முதலாக ஒரு வண்ணத்தில் படம் உருவாக்க திட்டமிடுகிறார்கள். அந்த படத்தில் MGRஐ நடிக்க வைக்க வேண்டும் என்று ஆசை கொள்கிறார்கள். ஆக AVM நிறுவனம் முதன் முதலாக தயாரித்த ஈஸ்ட்மன் கலர் சித்திரம், அந்த வண்ணப்படத்தின் நாயகன் MGR. AVM MGR இணைப்பினில் முதல் படமும் இதுதான், நிறைவு படமும் இதுதான். AVM நிறுவனத்திற்கு MGR நடித்து கொடுத்த ஒரே படம் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட். அவர்கள் படங்களில் மிக அதிகபட்ச வசூலை வாரி குவித்த படம் AVMஇன் MGRஇன் Anbe Vaa. 1966 அந்த வருஷத்தில் MGRக்கு Anbe Vaa படம் சார்பாக பேசப்பட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? 3 லட்சம் ரூபாய். 3 லட்சம் ரூபாய் MGR அதுவரை வாங்காத அளவு இதுதான் அதிகபட்ச தொகை. இந்த படத்தை 1966 பொங்கல் திருநாளில் ரிலீஸ் பண்ணியே ஆகணும்னு ஏவி மெய்யப்பம் செட்டியார் MGRட்ட கூட கொஞ்சம் டேட்ஸ் கேட்குறாரு. அதுக்காக கூட 25,000 ரூபாயும் கொடுக்குறாரு. ஆக 3,25,000 ரூபாய் MGR பெற்ற தொகை அன்பேவாவுக்கு. இந்த படம் எவ்வளவுக்கு விற்கப்பட்டது தெரியுமா? 33 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்டது. தமிழ் திரையுலகிலே இந்த அளவிற்கு ஒரு படம் விற்பனையானது இதுவே முதல் முறை. அதுவரை 33 லட்சம் ரூபாய்க்கு எந்த படமும் விற்கவில்லை. AVM நிறுவனத்திற்கு இந்த படத்தின் வாயிலாக 3 லட்சம் ரூபாய் லாபம் கிடைத்தது.